ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் நூற்றி அறுபத்தி ஏழாவது நாமாவளியாக ஓம் கூட்டஸ்தாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி விகாரமற்று, அதாவது மாறுதல் அடையாமல் ஒரே நிலையாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் ஒரே தன்மையாக இருப்பார். அவர் சாஸ்வதமானவர், ஸ்வயம்பூ, இப்படி பல நாமங்கள். ஏன்னா தோற்றம்னு ஒன்று இருந்தால்தான் முடிவுன்னு ஒன்று உண்டு. இறைவன் தோற்றமெல்லாம் அப்பாற்பட்டவர். ஏன்னா தோற்றம் அப்படின்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று கண்டிப்பாக உண்டு. அதான் சைவ சித்தாந்தம். அதனால தான் நம்ம விநாயகர் பெருமானை பூஜை பண்ணி விநாயகர் சதுர்த்தி சமயங்களில் வீட்டில் களிமண்ணால் பூஜை பண்ணி அந்த விநாயகர் பெருமானை விசர்ஜனம் பண்ணிடுறது, நீர்நிலைகளில் கரைச்சிடுறது. அதனுடைய தத்துவம் இந்த உலகத்தில் எது தோன்றியதோ அது மறைந்தே தீரும் அப்படின்ற தத்துவத்தை ஒரு ஜீவன் உணரணும். சாஸ்வதமானவன் இறைவன் மட்டும்தான்றதை உணரணும். அதுக்காக தான் விநாயகர் பெருமானை அந்த விசர்ஜனம் பண்ணுறது. அப்படி இறைவன் எப்படி இருப்பார்னா எப்பொழுதும் ஆதியும் அந்தமும் அற்றவுமாக இருப்பார். அப்பேற்பட்ட ஜோதி பிழம்பாக சாஸ்வதமாக இருப்பார் அப்படின்றது தத்துவம். இப்போ ஒரு பொருட்களில் இருக்கார் அப்படின்னா ஒரு மரக்கட்டையில் ஒரு இரும்பு ஆளான ஒரு பொருள் இருக்கும், அது ஆயுதம். அதை வைத்து தங்கம் வெள்ளி இதெல்லாம் அவர் எல்லா விதமான ஆபரணங்கள்லாம் செய்வதற்கு அதை பயன்படுத்துவார். அப்போ அதுக்கு தேவையான அளவு அந்த வெள்ளி தங்கத்தை நீட்டுறது, குறைக்கிறது, அகலப்படுத்துறது இதெல்லாம் செய்வார். ஆனால் அந்த தங்கம் வெள்ளி எல்லாம் மாறும். ஆனால் அந்த இரும்பு அதை அந்த ஆயுதம் இருக்கு இல்லையா, அது எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கும். அது மாதிரி எப்பொழுதும் எல்லா மாற்றம் நடந்தாலும் இறைவன் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருப்பார். அந்த நிலையை தான் இந்த கூட்டஸ்தம் அப்படின்ற சப்தத்தால் விளக்குறார். அப்படி முருகப்பெருமான் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருப்பார். அதனால்தான் இறைவனை வர்ணிக்கும் பொழுது புகழ்ச்சியை கடந்த போகமே அப்படின்னு வர்ணிப்பார். அப்போ இறைவனை புகழ்வதால் இறைவன் சந்தோஷப்பட்டுடுவாரா அப்படின்னா அந்த இறைவனை புகழ புகழ நமக்கு ஆனந்தம் கிடைக்கும், தானாக கிடைக்கும். அதனால்தான் இறைவனை ஏதாவது திட்டுறதால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னாலும் இறைவனை நினைத்து அவருடைய அந்த ம அருளை நினைத்து நம்ம பேசும் பொழுது அதுவும் அருளாக மாறிடும். அதனால்தான் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் அப்படின்னு அனு அலங்காரத்தில் சொல்லுவார். அது மாதிரி இறைவன் இந்த நாமாவளி எதுன்னு வர்ணிக்கிறது அப்படின்னா விகாரமற்று, அதாவது மாறுதல் அடையாமல் ஒரே நிலையாக இருப்பவர் இறைவன் அப்படின்றத தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் கூட்டஸ்தாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.